Hi students, students எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து இந்த என்ன கொஸ்டின் பார்க்க போகிறோம்டா, ஃபஸ்ட்டு ரிவிஷன், அதாவது முதல் திருப்புதல் தேர்வு தமிழ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த இது மாடல் கொஸ்டின் பேப்பர். இதை பார்த்துக்குங்க. இதிலிருந்து தான் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து இப்போ நடக்க போகிற ரிவிஷன் எக்ஸாமுக்கு வர வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காகவும் மற்ற டென்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் இதை நம்ம வந்து போடுறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸு எல்லா கொஸ்டின் போடப்படும். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். அதனால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம். அவங்களுக்கும் இது யூஸ் ஆகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே இதை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இதிலிருந்து படிச்சுக்கோங்க. First fifteen one words, fifteen one வேர்டுக்கு அடுத்து வந்து டோட்டல் வந்து ஹண்ட்ரட் மார்க் இருக்குது. சரிங்களா? டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிங்க. நீங்கள் டென்த்தில் எவ்வளோ மார்க் வாங்குறீங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்தில் வந்து உங்களுக்கு குரூப் கிடைக்கும். ஓகேவா? அது என்னென்ன குரூப் எப்படி எப்படி இருக்குன்னு அதை நம்ம வந்து போடுவோம். உங்கள் லீவில் வந்து நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ லீவு நீங்கள் வந்து டென்த்து எக்ஸாம் முடிஞ்ச பின்னாடி உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் இது பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு நீங்கள் டென்த்தில் கவனம் செலுத்துங்க. அதுக்கடுத்து டூ மார்க்கு நாலு எழுதணும். அதில் டுவெண்ட்டி ஒன் வந்து குறள், அது கட்டாய வினா. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கடுத்து டென் டூ மார்க்கு. இதில் வேணும் ஐந்தனுக்கு விடையளி. இதை நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜனவரி சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து வந்து த்ரீ மார்க் கொஸ்டின் இது. அதுக்கடுத்து பார்த்தீங்களாக்கும் இதுவும் த்ரீ மார்க் கொஸ்டின். எவன் இரண்டுக்கு வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கும். முப்பத்தி நாலாவது கொஸ்டின் வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறது, மனப்பாட பாட்டு சொல்லுவோம்ல அது மாதிரி. அதில் வந்து நீங்கள் கட்டாயம் அதை எழுதித்தான் ஆகணும். அது போக மீதி ஏதாவது ஒன்று எழுதிக்கலாம். இதுவும் த்ரீ மார்க்கு. எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க. மூணு கேட்டிருக்காங்க, அதில் ரெண்டு மட்டும் எழுதுனா போதும். அதுவும் இது ஃபைவ் மார்க்கு. இது அல்லது கேள்வி, ஆ இல்லது ஆ நம்ம போட்டு எழுதிக்கலாம். இந்த நாற்பதாவது கேள்வி காட்சியை கண்டு இது பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப சிம்பிளானது. நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு ஈஸியாக நீங்கள் வந்து எழுதலாம். நீங்களாக ஒரு ஓனாக யோசித்து எழுதலாம். அதுக்கடுத்து பார்த்துக்கலாக்கும் எயிட் மார்க் கொஸ்டின். சரிங்களா? இது அல்லது கேள்வி. இது வந்து என்ன சொல்கிறது, உங்கள் இல்லத்திற்கு வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பலை அளவுற விவரித்து எழுதுக. இது வந்து நீங்களாக எழுத வேண்டியது, நீங்களாக யோசித்து எழுதலாம். சரிங்களா? இது வந்து கட்டுரை வேறு இருக்குது. ஸோ கட்டுரையெல்லாம் படிச்சுக்கோங்க, இம்பார்ட்டண்டான கட்டுரை. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன வீடியோ வேணுமோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நல்லா படிங்க, நல்லா படிங்க, நல்லா பெரிய ஆளாகுங்க. வாழ்த்துக்கள். And thank you for watch வாட்சிங் this video. And உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் டிஎன் ஸ்டடி கைடு.